Hi hello செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு உங்களோட ஒரு வீடியோ போட்டுட்டு. இதுதான் என்னுடைய அப்பா. அவர் இருந்து ஒரு டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸ் ஆயிடுச்சு, டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸ். இப்போ ரீசெண்டாக எங்கள் அம்மாவும் இறந்து போயிட்டாங்க. அதில் மிகப்பெரிய வருத்தம். அதனால தான் நான் கொஞ்ச நாள் வீடியோஸ் போடாமல் இருந்தேன். அவங்களுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது ஒரு சிக்ஸ் மந்த்தாக தான் சிக்ஸ் மந்த்தாக அந்த லாஸ்ட் ஜான்வரியிலேருந்து அவங்களுக்கு கேன்சர் இருக்குன்னு தெரிய வந்தது. கேன்சர் இருந்ததுக்கப்புறம் நான் ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடி ஒரு தேர்ட்டீன் டேஸ் அவங்க கூட போயிருந்தேன், அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணேன். அதுக்கப்புறமும் போய் ஒரு டென் டேஸ் இருந்துட்டு வந்தேன். அவங்கள குளிப்பாட்டி அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு கொடுத்து, ஆசைப்பட்டதெல்லாம் சமைக்கிறதெல்லாம் கொடுத்து, அவங்களுக்கு நல்லா சமைச்சு கொடுத்து அவங்கள நல்லா கவனிச்சுக்கிட்டேன். அவங்களோட எல்லா பிளஸ்ஸிங் கிடச்சிச்சு, அதில் ஒரு சந்தோஷம். பட் இருந்தாலும் ரெக்கவரி ஆகி வந்துடுவாங்க அப்படின்ற ஒரு பெரிய சந்தோஷம் இருந்துச்சு எனக்கு. அதுக்கு காரணம் என்னென்னா, நான் வந்து கேரளாவில் ஒரு சின்ன வீடு வாங்கினோம். அந்த சின்ன வீடு வாங்கிட்டு நான் அவங்கள்ட்ட அப்படியே காமிச்சேன், அம்மா இந்த வீடு வாங்கியிருக்கேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்கே வந்து ஒரு உங்கள் கூடயே உங்களை பார்த்துக்கிற மாதிரி ஒரு ஆளையும் வச்சுட்டு நானும் உங்களோட இருப்பேன். வந்து நீங்கள் அந்த இன்ஜெக்ஷன் மட்டும் பண்ணிட்டு வந்துடுங்க, அதுக்கப்புறம் நான் உங்களை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அவங்க அதெல்லாம் பார்த்தாங்க, ரொம்ப சந்தோஷமாக கண்ணு நிறைஞ்சு நல்லா ப்ளஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறமா சடனாக அந்த last twenty eight eight two thousand twenty four அன்றைக்கி தான் என்னுடைய பர்த்டே. அன்றைக்கி திடீர்னு இறந்துட்டாங்க. அது மிகப்பெரிய தாங்க முடியாத ஒரு இழப்பு தான். ரொம்ப நாளாக வந்து நான் எப்போதுமே சிரிச்சுட்டே இருப்பேன், எப்போதும் சிரிச்சுட்டே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அது என்ன கஷ்டம் வந்தாலும் அப்பா அதுக்கப்புறம் போனதுக்கப்புறம் நான் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி எப்படி வந்துடுவேன். எந்த மரணத்தை பார்த்தும் நான் அழுந்தது கிடையாது எங்கள் அப்பா நான் போனதுக்கப்புறம். இப்போ எங்கள் அம்மாவும் போயிட்டாங்க. எல்லார்ட்டையும் ஒரு யங்கர் ஜென்ரேஷன்ஸ்கிட்ட சொல்கிறேன், எப்போவுமே உங்கள் பேரண்ட்ஸ் கூட மேக்ஸிமம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸிங் கொடுக்கும். அது மிகப்பெரிய பலம். அப்பா அம்மா போனதுக்கப்புறம் அப்புறம் என்னங்க, அப்புறம் அண்ணன் என்ன, தம்பி என்ன, பிரதர்ஸ் என்ன, சிஸ்டர்ஸ் என்ன, மாமா என்ன, மச்சான் என்ன, எந்த உறவுகள் இருந்தாலும் அம்மா அப்பா மாதிரி வராதுங்க. அம்மாவும் அப்பாவும் நம்ம கூட இருந்தால் அது ஒரு பெரிய பலம் தான். அந்த பலம் நமக்கு போயிடுச்சுன்னா நமக்கு வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க கற்றுக்கணும். அதனால ரொம்ப உடஞ்சி போயிட்டேன், என்னடா வாழ்க்கை அப்படின்னு சொல்லி. ஏன்னா நான் வந்து அந்த வீட்டில் கொண்டு போய், கேரளா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்க கேரளாவில் பிறந்து வளர்ந்ததுனால அந்த சின்ன குடலில் கொண்டு போய் வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். அது நடக்கலை. பட் அவங்களுடைய பிளஸ்ஸிங் வாங்கியிருக்கேன். ஒரு டூ டைம்ஸ் நான் போய் அவங்கள போய் திரும்ப திரும்ப பார்த்துட்டு வந்து அவங்களோட ஸ்டே பண்ணி அவங்களுக்கு எல்லாம் சமைச்சு கொடுத்து மனசார அவங்கள்ட்ட பிளஸ்ஸிங் வாங்கிட்டு வந்திருக்கேன். பட் இருந்தாலும் அந்த மனசில் இருக்கிற அந்த துக்கம் வந்து தாங்க முடியறதில்ல.
யங்கர் ஜென்ரேஷன்கிட்ட என்ன சொல்கிறேன்னா, நம்ம வேலைக்கு போகணும், நம்ம கல்யாணம் பண்ணிட்டா நம்ம ஹஸ்பண்ட்ஸை பார்க்கணும், நம்ம குழந்தைங்கள பார்க்கணும், குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பணும். இந்த ஒரு பிஸி ஷெட்யூல்ஸில் நிறைய பேர் வந்து நம்மளுடைய பேரண்ட்ஸை மறந்துடுறோம். நம்ம பேரண்ட்ஸ் கூட நிறைய பேர் பார்த்திங்கன்னா செலிப்ரிட்டிஸாக இருந்தாலும் இல்லாட்டினாலும் நிறைய அம்மா அப்பா வந்து அவ்வளோ நல்லா பார்த்துப்பாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து அம்மா அப்பா கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு டைமே இருக்காது. மேக்ஸிமம் நீங்கள் கொஞ்சம் டைம் எடுத்து அவங்களோட உட்காந்து அவங்கள்ட்ட பேசுங்க. லாஸ்ட் பீரியட்ஸில் அவங்களுக்கெல்லாம் என்ன தோணும் தெரியுங்களா? அவங்களுக்கு நல்லா சாப்பிடணும், கூட வந்து எல்லோரும் இருக்கணும், சந்தோஷமாக சிரித்து ஹாப்பியாக இருக்கணும், எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும், அப்படி தான் அவங்களுக்கு ஆசை இருக்கும். அதுதான் அவங்களுடைய ஆசை அப்படின்னு நினைக்கிறேன். அவங்கள ரொம்ப மிஸ் பண்ணுவேன் நான். இனிமேல் இருக்கிற காலங்கள் வந்து இன்னும் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். எங்கள் அம்மா வந்து ரொம்ப, எங்கள் அப்பா வந்து ரொம்ப டிசிப்ளின், எங்கள் அம்மா வந்து ரொம்ப க்ளீன். அவங்கள்ட்ட இருந்து தான் நான் அந்த க்ளீன்னஸ்லாம் கற்றுக்கலாம். டெய்லி அவங்களுக்கு குளிக்கணும், டெய்லி அவங்களுக்கு வந்து ரூம் தொடச்சிருக்கணும், டெய்லி அவங்களுடைய பாத்ரூம்ஸ் எல்லாம் ரொம்ப சுத்தமாக வச்சுப்பாங்க. அவ்வளோ ஒரு ஹார்ட் ஒர்க் லேடி. இவ்வளோ நாள் அவங்க சர்வெண்ட் வச்சுக்கிட்டதே கிடையாது. அவங்க மோர் தென் ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி இயர்ஸாக தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸாக சர்வெண்ட்ஸே வச்சதில்லை. அவங்களே தான் எல்லா வேலையும் செய்வாங்க. ரொம்ப மனசுக்கு சங்கடமாக இருக்குது. இன்னும் நிறைய உங்கள்கிட்ட பேசணும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்கள்கிட்ட பேசுவேன். போகிறதுக்கு முன்னாடி அவங்க எனக்கு ரெண்டு மூணு கிஃப்ட் கொடுத்தாங்க. அது என்னன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? Thank you செல்லக்குட்டீஸ்.